அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தங்களை நாடி வருபவர்களை நன்கு உபசரித்து வேண்டிய உதவி செய்வதில் சிறந்தவங்களா இருக்காங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட நம்முடைய மகரம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. ஆனா இனி வரக்கூடிய சனி பகவான் மற்றும் சூரிய பகவானின் சேர்க்கையின் மூலமாக இவங்களுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் துன்பத்தை மட்டும் அனுபவித்து வாழ்ந்துகிட்டு இருந்த நம்மளுடைய மகரம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில சூரியன் சனி சேர்க்கையின் மூலமாக சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. இவங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. இவங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. திருமண தடை இருந்தவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்றும் மற்றவர்களுக்கு பாதிப்பு இல்லாமல் வாழ வேண்டும் என்றும் எண்ணம் கொண்டவங்க. இவங்க மற்றவர்களால் பாராட்டப்படும் வகையில நடந்து கொள்ளக்கூடியவங்க. இவங்க கஷ்டப்பட்டாலும் மற்றவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்று நினைப்பவர்கள். லட்சுமி நாராயண யோகத்தால் மகரம் ராசிக்காரர்களுக்கு மறுபிறவி கிடைக்கும். அதிர்ஷ்டம் கொட்டும், பணம் கொட்டும், வெளியில மாட்டிய பணம் திரும்ப கிடைக்கும். புதன் சுக்கிரன் ஒரே ராசியில் இணைவதால் இந்த யோகம் உருவாகிறது. இந்த யோகத்தால் நிதி ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டம், வெற்றி, மகிழ்ச்சி, செழிப்பெல்லாம் கிடைக்கும். லட்சுமி நாராயண யோகம் மகரம் ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருப்பதால் நிதிநிலை வலுவாக இருக்கும். வேலையில் அங்கீகாரம் கிடைக்கும். திறமைக்கு ஏற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். முதலீடு செய்வது, புதிய தொழில் தொடங்குவது போன்ற எண்ணங்கள் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடன் தொல்லைகள் நீங்கும். மகரம் ராசிக்காரர்களின் குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். வெளியூர் பயணங்கள் போக வாய்ப்புகள் அமையும். உறவினர்கள் வீட்டுக்கு வருவார்கள். நிதி ரீதியாக சிறப்பான வாழ்க்கை அமையும். வீட்டில் செல்வம் தங்கும். பணியிடங்களில் ஊதிய உயர்வு கிடைக்கும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். இந்த அனுகிரகம் மகரம் ராசிக்காரர்களுக்கு பணத்தை பல வழிகளில் கொண்டு வந்து சேர்க்கும். அந்தஸ்து மரியாதை அதிகரிக்கும். காதல் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக மாறும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். குடும்பத்தாரோடு வெளியூர் பயணங்கள் போக வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வீட்டுல பண வரவு அதிகரிக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். வெளிநாட்டில் வேலை பார்க்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. குழந்தை வரம் வேண்டி காத்துட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காதல் திருமணங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பணம் கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். எந்த மாதிரியான முக்கியமான முடிவெடுத்தாலும் தயங்கமா எடுங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. தொழில்ல முன்னேற்றம், தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே முன்னேற்றம் ஏற்படும். இடம், பொருள், வீடு, வண்டி, வாகனம், ரியல் எஸ்டேட் போன்ற தொழில் செய்யறவங்களுக்கு வெற்றி தரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கு. ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணுங்க. லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தா கூட லோன் கிடைக்கும். வெளியூர், வெளிநாடு, தூரதேச பயணம் போறதுக்கான யோகம் இருக்கு. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துல செட்டில் ஆகக்கூடிய யோகம் கூட இருக்கு. டென்ஷன் குறைய போகுது. தூக்கமின்மை ஏற்பட போகுது. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கணும். சத்தான உணவு எடுத்துக்கணும். உடற்பயிற்சி பண்ணணும்.
நேரா நேரத்துக்கு தூங்கணும். மகரம் ராசிக்காரங்க தூய்மையான எண்ணம் கொண்டவங்க. எல்லாரையும் மதிச்சு நடப்பாங்க. அவங்களுடைய எண்ணம் அழகாக இருக்கிறதுனாலதான் அவனு அவங்களுமே அழகா இருப்பாங்க. மற்றவங்களுடைய உணர்ச்சிக்கும் மதிப்பளிக்கிறதுனால மட்டும்தான் இன்னைக்கும் வாழ்க்கையில சமாளிக்க முடியுது. புதுசா வீடு கட்டுறதுக்கு, புதுசா வீடு வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு எல்லாமே இப்போ சிறப்பா மாறுது. குடும்ப தலைப்படுத்து குடும் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். குடும்பத்தோட ஒரு முறை கோயில் போறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. தந்தை வழியில பணம் வரும். பிள்ளைகளால பெருமை சேரும். கலைஞர்களுக்கு நீண்ட நாட்களாக கேட்கப்பட்ட கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறும். ஒரு சிலருக்கு படப்பிடிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கு. மகரம் ராசிக்காரங்க உஷாராக இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. யாருக்கும் எந்த உதவியும் செய்யக்கூடாது. யாருக்கும் கொடுக்கல் வாங்கல் பண்ணவே கூடாது. பண விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருந்துக்கணுங்க. யாரு யார்கிட்டையும் நீங்க பண விஷயத்த பகிரக்கூடாதுங்க. உங்களுடைய இரக்க குணத்தை வெளிப்படையா நீங்க காட்டவே கூடாது. நிறைய இடங்கள்ல நீங்க கவனமா இருக்கணுங்க. நிறைய கோவிலுக்குள்ள போயிட்டு வாங்க. தொலைதூரத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மகரம் ராசிக்காரங்க பெரிய அதிர்ஷ்டசாலியாக மாற போறீங்க. பெற்றோர் வகையிலுமே நல்ல ஆதரவு இருக்கும். செல்வாக்கு உள்ளுணர்வெல்லாம் மேம்படும். அன்புக்குரியவன் கிட்ட அர்த்தமுள்ள உரையாடல்கள் இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கையிலும் இருந்த நெருக்கடி மறையுது. சுக்கிரனுடைய செல்வாக்கால உங்க வாழ்க்கை அழகாக மாறப்போகுது. உறவுகள் எல்லாம் வலுவா இருக்க போகுது. நிதி ரீதியா நீண்டகால முதல்களை திட்டமிட்டிருந்தா இப்போ ஒரு நல்ல நேரமா இந்த நேரம் இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு விரும்பிய வேலைன்னு எதிர்பார்க்கலாம். வணிகம் செய்யறவங்க பல்வேறு புதிய தொழில் தொடங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா நிச்சயமா தொடங்க போறீங்க புதிய தொழில இந்த காலகட்டத்துல. இதற்கும் சரியான காலகட்டமா தான் இந்த காலகட்டம் இருக்கு. குரு பகவானுடைய செல்வாக்கால பயணம், கல்வி, புதிய அனுபவங்கள் மூலம் வளர்ச்சி வாய்ப்புகளை பெறுவீங்க. நேர்மையாகவும் வெளிப்படை தன்மையாகவும் இருக்கிறதுனால உறவுகள்ல மகிழ்ச்சி தாங்க போகுது. வருமானத்துல மிகப்பெரிய உயர்வு பார்க்க போறீங்க. வேலை தரவங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கும். கடின உழைப்புக்கான பதவி உயர்வு, மரியாதை கிடைக்கும். வேலையிலும் சரி மற்ற இடங்கள்லயும் சரி எதிருடைய தொல்லைகள் குறையும். உங்ககிட்ட இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போகுது. உங்களுடைய ஆசைகளும் உங்களுடைய கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. மகரம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுது. திட்டமிட்ட வேலைகளை சரியா முடிக்க போறீங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வர போறாங்க. அரசாங்க மரியாதை உங்களுக்கு கிடைக்க போகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. சொத்து பத்துக்கள் உங்களுக்கு சேர போகுது.
உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உறவுக்காரங்க எல்லாரும் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுதுங்க. செல்வம் சேரக்கூடிய நேரமாக உங்களுக்கு இந்த நேரம் இருக்குங்க. மகிழ்ச்சி அதிகமாக போகுது. வாழ்க்கை துணை கிட்ட நெருக்கம் அதிகமாக போகுது. வாழ்க்கை தரம் மேம்பட போகுதுங்க. தொழில்ல புதிய வாய்ப்புகள் வரப்போகுது. வணிகத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுது. குடும்ப மகிழ்ச்சி, திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை இனிமையா மாறப்போகுது. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமைய போகுது. தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாக போகுது. ஆளுமை திறன் அதிகமாகுது. உங்க பேச்சினுடைய வசீகரம் அதிகமாகுது. வெளிநாட்டுல இருந்து வேலை தொடர்பான பயணங்கள் வரப்போகுது. கடல் பிரச்சனை தீரப்போகுது. நிதிநிலை உயரப்போகுது. அரசாங்க வேலை இல்ல அரசாங்க வேலைக்கு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாங்க உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான மாதமாக இருக்க போகுதுங்க. இந்த வருஷத்துல கண்டிப்பா அரசு அதிகாரிகளா நீங்க மாறிடுவீங்க. தேர்வுகளை வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணம் சம்பந்தமான பல வாய்ப்புகள் உருவாக போகுது. இந்த காலகட்டத்துல யார்கிட்டையும் வாக்குவாதம் மட்டும் பண்ணாதீங்க. இனிமையான பேச்சுக்களை கடைபிடிங்க. உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பெற்ற ஆதரவு, பூர்வீக சொத்து கிடைக்கும். கொஞ்சம் சுபகாரியங்கள் நடக்கும். நீங்க முன்ன நின்னு நிறைய சுபகாரியங்கள் நடத்துவீங்க. சொந்த வீட்டுல மட்டும் இல்ல, உறவுக்காரங்க வீட்டுல, தெரிஞ்சவங்க வீட்டுல கூட நிறைய பேர் உங்களை வந்து முன்னில படுத்திடுவாங்க. குடும்பத்தாரோட உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்க போகுது. ஆன்மீகம் சுபகாரியங்கள் எல்லாம் ஈடுபட போறீங்க. குடும்பத்தாரோட சுற்றுலா பயணம் போவீங்க. ஆன்மீக யாத்திரை போயிட்டு வருவீங்க. புதிய சொத்து வாங்க முற்படுவீங்க. சமூக பணிகள்ல மரியாதை அதிகமாக போகுது. சாதாரணமா லட்சுமி நாராயண யோகத்தால எதிர்பாராத முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு வேலை ரீதியா தொழில் ரீதியான சில நுட்பங்களை கத்து கொடுப்பாங்க. அதன் மூலம் வெற்றி அடைவீங்க. பணம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருந்து விடுபட போறீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா மாறப்போகுது. சுப பலன்கள் ரொம்ப அதிகமா உங்களுக்கு கிடைக்க போகுது. எந்த துறைகள் இருந்தாலும் சரி, அந்த துறைகளுடைய தலைவர்களாக நீங்க மாறிடுவீங்க. பல நாள் விருப்பங்கள் இப்ப நிறைவேற போகுது. கல்வியாக இருக்கட்டும், விளையாட்டுல இருக்கட்டும், நல்ல வெற்றிகள் நீங்க எதிர்பார்க்கலாம். வாழ்க்கையில செல்வம் அதிகமாகுது. எதிர்பார்த்த பணமாற்றம், வணிகத்துல முன்னேற்றம், புதிய வருமான வாய்ப்புகள், புதிய புதிய விஷயங்களை கத்துக்க போறீங்க. வீட்லயும் சரி, எல்லா இடங்கள்லயுமே மதிப்பு மரியாதை கிடைக்க போகுதுங்க. நீங்க செய்யாத அனைத்து விஷயங்களுக்கும் இருந்த கெட்ட பேரெல்லாம் காணாம போக போகுது. உங்க பேச்சுக்கு மறு பேச்சு யாருமே இனி பேச மாட்டாங்க. உங்களுடைய பல நாள் கனவு நனவாக போகுது. எதிர்பார்த்த வேலை கிடைக்க போகுது. மகரம் ராசி காரங்க கெட்டவங்க, துரோகசாலிங்க. நாம என்னதான் நேரத்துல போறோமோ தெரியல, நம்ம தலையில என்னதான் எழுதி வச்சிருக்காங்கன்னு தெரியல, நமக்கு மட்டும் பிரச்சனை மேல பிரச்சனை, எங்க போனாலும் நம்மளை மட்டும் ஈஸியா ஏமாத்திடுறாங்க, இப்படி கூட யோசிப்பீங்க மகரம் ராசிக்காரர்களே. ஆனா இப்போ உங்களுடைய அந்த நினைப்புக்கு மாற்றம் தரக்கூடிய வகையில லட்சுமி தேவியுடைய அருளும் விஷ்ணு பகவானுடைய அருளும் உங்களுக்கு பாதுகாப்பா நின்னு பழம் சேர்க்குதுங்க. நீண்ட நாள் நிலுவையில் இருந்த தொகைகள் கிடைக்க போகுது. வியாபாரத்துல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. வருமானத்துக்கான புதிய ஆதாயங்கள் கிடைக்க போகுது. அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. குழந்தைங்களுக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே சந்தோஷமான வாழ்க்கையா மாறப்போகுது. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. மகரம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் என்னென்ன வேணும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்தையும் தெய்வம் கொடுக்க போகுது. திருமண யோகம் கை கொடுக்க போகுது. வியாபாரம் சிறப்பா நடக்க போகுது. கொடுத்த பணமெல்லாம் உங்களுக்கு திருப்பி வரப்போகுது. வண்டி வாகனம் வாங்க போறீங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. எல்லாமே நன்மையா மாறுது. ஆனா கோபம் பேசும்போது கொஞ்சம் கவனமாலாம் நீங்க இருந்துக்கோணுங்க. அதுதாங்க உங்க வாழ்க்கைக்கு நல்லது. நிதானமா பேசி பழகுங்க. அது உங்களுக்கு பல விதங்கள்ல வெற்றிக்கு வழிவகுக்கும். யார் மீதும் குற்றம் சொல்லாதீங்க. அவன் தப்பு பண்றான்னு தெரிஞ்சாலும் சரி, கவனமா இருந்துட்டு ஒதுங்கி நில்லுங்க. கலைத்துறையில உங்களுக்கு பாராட்டுக்கள் வரும். வெளிநாடு பயணங்கள் ஈஸியா அமையும், இனிதா அமையும். எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். உறவு நிலை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல அதிக அக்கறை காட்டுவீங்க. அரசுக்கு நீண்ட நாட்களா இருந்த பிரச்சனை விலகும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வீண் மனக்குழப்பங்கள் எல்லாம் இப்ப மறையும். தெளிவா இருப்பீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் மட்டும் தலையிடாதீங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது கவனமா பேசுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. மகரம் ராசிக்கு பொறாம கொஞ்சம் கம்மியாதாங்க இருக்கு.
உங்களை சுத்தி வந்து சூழ்ச்சி நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. நீ நல்லா இருக்கக்கூடாது, ஒரு நாளும் நீ சிரிக்கக்கூடாது, நீ அழுதுட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை சுத்தி நிறையா சதி வேலை நடந்துட்டு இருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. சொன்ன சொல்ல காப்பாத்த பாடுபடுவீங்க. அந்த பாடுபடுற பேர்ல யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துறாதீங்க. கொடுத்துட்டீங்கன்னா நீங்க தாங்க கடைசியில கஷ்டப்படணும். குடும்ப விவகாரங்களை வெளியில தெரியாம பாத்துக்கணுங்க. குடும்பத்துல கவனமா நடந்துக்கோங்க. ஆரோக்கியத்துல கவனம் காட்டுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்கார பெண்கள் எல்லாம் கொடுத்த வாக்க காப்பாத்த பாடுபடுவீங்க. நீங்க கோபத்தை தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லதுங்க. அதே போல வீண் ஆசைகளை மனசுல வச்சுக்காதீங்க. கட்டுப்பாடோட இருங்க. எந்த ஒரு செயலையுமே செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணுங்க. திரும்ப சொல்ற, வீண் விவகாரங்களை தலையிடாம இருக்கிறது நல்லது. இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, உதவி பண்ற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பட்டங்களும் பாராட்டுக்களும் தன்னால தேடி வரப்போகுது. உஷாரா இருந்து பழகுங்க. தம்பதிகள் எல்லாம் ஒற்றுமையா இருக்க போறீங்க. ஆனா மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. நீங்க சொந் சந்தோஷமாகவே இருந்தாலும் மத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க. மத்தவனுடைய கண் திருஷ்டி அதிகமா உங்களுக்கு இருக்கு. உல்லாச பயணங்கள்ல மனசு ஈடுபடும். குடும்பத்தோட திட்டம் போட்டு போயிட்டு வாங்க. படிப்புல நாட்டம் கூடும். பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய விருப்பங்கள் நிறைவேறும். சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கும் விநாயக பெருமானுக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் யோகா பண்ணுங்க, அதுவே நல்லது. உடற்பயிற்சி பண்ணுங்க, அதுவும் நல்லது. ஞாயிற்றுக்கிழமைகள்ல பசுமாட்டுக்கு உணவு கொடுங்க. அது கீரையா இருக்கட்டும், பழமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில உணவு கொடுங்க. பசுமாட்டுக்கு சேவை பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. லட்சுமி நாராயண யோகம் மகரம் ராசிக்கு மறுபிறவிய தரக்கூடிய வகையில நிறைய வாய்ப்புகளை கொடுத்திருக்கு. அதை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. எப்பவுமே கொஞ்சம் விழிப்புணர்வோட இருங்க. பேசுறது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உஷாரா இருக்கிற மாதிரி நடந்துக்கோங்க. நீங்க வாழ்க்கையில முன்னேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உதவிக்கும் போகாதீங்க, உதவியும் கேட்காதீங்க. உதவி செய்யற பேர்லயுமே உபத்திரங்கள் வந்து சேரும். மற்றபடி நாளும் பொழுதும் நல்லதாக அமையும். நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வீட்டு கதவை தட்ட போகுது.
அதை உள்ள கூப்பிட்டு பயன்படுத்திக்கணுங்க. நீங்க லட்சுமி தேவியும் நாராயணரும் உங்க வீட்டில தான் இருக்காங்க. அவருடைய வாசம் உங்களுக்கு வாழ்க்கைய வசம் மாத்தி கொடுக்கும். சனிக்கிழமைகள்ல எப்படி நீங்க வந்து விநாயக பெருமான் வழிபாடு செய்யறீங்களோ அதே போல பெருமாள் வழிபாடு கண்டிப்பா செய்யணும். அவருக்கு துளசி மாலை அணிவித்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய பெயரிலுமே அர்ச்சனை பண்ண, அந்த பெருமாளுடைய பெயர்ல அர்ச்சனை பண்ணுங்க. வாழ்க்கை அருமையா இருக்கும். புதன்கிழமைகள்ல வழிபாடு பண்ணுங்க. அனுதினமும் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீட்டுல வந்து காலையில எழுந்த உடனே முருகரை மனதார வணங்கிட்டு உங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வேலை அருமையா இருக்குங்க.
நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.